தஞ்சையில் முதலமைச்சர் டெல்டாக்காரன் என்று சொல்கிறார். பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம் அமைப்போம் என்று சொன்னார். இதுவரை செய்தார்களா என்று சொன்னால் இல்லை. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம். ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார். இதுவரையிலும் செய்யவில்லை. எந்த ஒன்றியத்திலாவது இதுவரையிலும் தானிய கிடங்கு அமைத்திருக்கிறார்களா என்று சொன்னால் ஒன்றுமில்லை. நீங்கள் இந்த மழையால் பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் ஜூன் மாதம் பயிரிடப்பட்டது, ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர். ஆனால் மழை வரும் என்று தெரிந்திருந்தும், மழைக்காக ரூபாய்கள் ஒதுக்கியிருந்து என்று தெரிந்திருந்தும், முதலமைச்சர் நான் ஒரு டெல்டாக்காரன் என்று சொல்லியும் எல்லாம் மழையில் பாதிக்கப்பட்டது. அறுவடை செய்த நெற்கள் கொள்முதல் செய்யவில்லை. பிறகு நான் போன்றவர்கள், அண்ணன் எடப்பாடி போன்றவர்கள், கருப்பு முருகானந்தம் போன்றவர்கள் நேரடியாக இடத்திற்கு வந்து பார்வையிட்ட போது அதன் பிறகு ஏதோ கொள்முதல் செய்வதாக ஒரு பாவனை செய்தார்களே தவிர ஒன்றுமில்லை. துணை முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள். துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரே பார்த்துவிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கெல்லாம் ஏற்றுமதி செய்வதாக பார்த்துவிட்டு உடனடியாக ஏற்றுமதி சென்று விட்டார். ஆக உணவுத்துறை அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் அதிலே கருத்து வேறுபாடுகள், என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு கிலோ நெல்லுக்கு, ஒரு மூடை நெல்லுக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கிறது. கொள்முதல் நிலையங்கள் கிடையாது. கொள்முதல் நிலையங்கள், அரசு கொள்முதல் நிலையங்கள் எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.